வணக்கம் friends, welcome to JC Builders. திருச்சியில் கட்டிடப் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வந்து முன் சுவர் வந்து நேற்று முடிச்சிருந்துடும். இன்றைக்கி வந்து உள்ளே வந்து ரெண்டு சுவர் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மொத்தத்தில் வந்து நீ பாத்ரூம் சுவர் மட்டும் கட்ட வேண்டியிருக்கிறது. ஓகே, இந்த சுவர்லாம் வந்து இன்றைக்கி முடிச்சாச்சு. வைக்கும்போதே வந்து ஜன்னல் வச்சு கட்டிட்டோம். எல்லாம் ஒன்று தான், கடைசியில் பார்க்க வேண்டியது. அதனால் வந்து உள் சுவர்லாம் முடிஞ்சு பாத்ரூம் சுவர் மட்டும் நாளைக்கு கட்டணும். Okay, thank you.